ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 27 நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து தினசரி உங்களுக்கு தேவையான வருமானம் உங்கள் குடும்பத்துக்கு வருவதற்கு நீங்கள் சாப்பிடக்கூடிய பழங்கள் என்ன? முதல்ல வந்து உங்கள் நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்னு பாருங்கள். உங்கள் நட்சத்திரத்துக்கு இரண்டாவதாக வரும் நட்சத்திரம் என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரம் வழியாகத்தான் உங்களுக்கு வந்து வருமானம் வரும். அப்போ அந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட பழங்களை நீங்கள் வந்து அதிகமாக நீங்கள் சாப்பிடும் பொழுது உடல்லையும் ஆரோக்கியம் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் வருமானம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஒரே சீராக வந்துக்கிட்டே இருக்கும், தங்கு தடை இல்லாமல் வரும். நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு தேவை போல் அந்த வருமானத்தை வந்து ஒரே சீராக கொடுக்கறதுக்கு உண்டான நட்சத்திரம் தான் இரண்டாவது நட்சத்திரம். அந்த இரண்டாவது நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட உணவுகளை பழங்களை நீங்கள் அதிகமாக சாப்பிடும் பொழுது தேக ஆரோக்கியம் பாருங்கள் உங்களுக்கு வந்து அருமையாக இருக்கும். ஏன்னா அது யோகமான உணவு, யோகமான பழம். அப்போ இந்த பழங்களை வந்து நம்ம எப்படி சாப்பிட்றது? ராசிப்படி உங்கள் நட்சத்திரம் என்னன்னு பாருங்கள். அந்த ராசிப்படி நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம் என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட பழங்களை சாப்பிடுங்க. சில அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கும் லக்கணம் வேறு வேறு வரும். லக்கண புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூரம் நட்சத்திரத்தில் விழுந்துக்குன்னு வைங்களாம். ராசி அப்படிங்கிறது வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் வந்து உங்கள் ராசி புள்ளி விழுந்துருக்கு அப்படின்னாச்சுன்னா நீங்கள் அஸ்வின்லேருந்து கணக்கெடுத்து நீங்கள் ரெண்டாவது நட்சத்திரம் சாப்பிடுவீங்க. அது பிரச்சனையாக வரும் அன்பர்களுக்கு. லக்கணத்தில் புள்ளி எங்கே விழுந்திருக்கோ அந்த லக்கண புள்ளி விழுந்த நட்சத்திரத்துலேருந்து இரண்டாவது நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்னு பார்த்து அதுக்குண்டான உணவுகளும் எடுங்க. இந்த இரண்டையும் ஒப்பிட்டு பாருங்கள். ராசி செயல்படுதா லக்கண புள்ளி செயல்படுதா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போது 2 நாளில் உங்கள் ரிசல்ட் எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு நாள் இதை சாப்பிடும்போது யோகமாக இருக்கா, இல்லை லக்கணப்படி சாப்பிடும்போது யோகமாக இருக்கா, எது யோகம் தெரிஞ்சு அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்கணத்துக்கு ரெண்டாம் லக்கண புள்ளி விழுந்திருக்கு ரெண்டாவது நட்சத்திரமா அல்லது ராசி புள்ளி விழுந்த அமைப்புக்கு ரெண்டாவது நட்சத்திரமா நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு போகும். இதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் உணவு பழக்க வழக்கங்களில் நீங்கள் ஒரு சேஞ்சஸ் பண்ணும்போது நல்ல மாற்றம் இருக்கும். அப்போ நம்ம ராசிப்படியே நம்ம வந்து நம்ம நம்ம நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரம் சொல்லி நம்ம எடுத்து பலன் எடுத்து எடுத்து நம்ம பழங்கள் சாப்பிடும்போது சில பேருக்கு பிரச்சனைகள் வருது. அடியேன் உணர்ந்த விஷயம். ஏன் இதை அவ்வளோ ஆழமாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து இந்த நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட சூட்சமங்களை உணர்றதுக்கு நான் கிட்டத்தட்ட 3-3.5 வருஷம் ஒவ்வொரு வீடு வீடாக வீடு வீடாக போய் இது என்ன மரம் என்ன பழம் இது என்ன இப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா நான் ஆராய்ஞ்சி ஆராய்ஞ்சி எடுத்த விஷயங்கள். ஏன்னா எனக்கும் ஏழை சனி நடந்த காலங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னாச்சுன்னா கொஞ்சம் நெருக்கடி. அப்போ தான் ஜாதகமே உள்ளே வருது. அப்போ அனுபவத்தில் வந்து நான் வந்து பழைய இரும்பு வியாபாரம் செய்கிறேன். வீடு வீடாக போய் பழைய இரும்பு வாங்குறதுக்கு இந்த மாதிரி போகும்போது வந்து ஒவ்வொரு வீடுகளையும் கேட்பேன். ஒரு மரம் இருந்துச்சுன்னா, அக்கா இது என்ன மரம், இது என்ன பழம்? ஏன்னா எனக்கு அன்னைக்கு சந்திரதசை நடந்துட்டு இருக்குது. சந்திரன் வந்து எனக்கு வந்து என் தாய் முத்தாரம்மன், சந்திரன் வடிவில் இருக்கிற என் தாய் முத்தாரம்மன் வந்து எனக்கு சந்திரனா முத்து, முத்துனா சந்திரன். முத்தாரம்மன் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு 3-3.5 வருஷம் அப்படியே ஓட விடுறாங்க ரோட்டில், போ போ இந்த வீட்டுக்கு போ அந்த வீட்டுக்கு போ, ஒவ்வொரு வீடு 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 வீடாக போய் இது என்ன பூ என்ன காய் என்ன பழம் இப்படி ஒன்று ஒன்றா கேட்டு ஒவ்வொரு நட்சத்திரங்களும் என்னை வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் சந்திர பகவான் கிராஸ் பண்ணும்போது ஒவ்வொரு வீடுகளும் நான் யார் யார் வீட்டில் போய் என்னென்ன விஷயங்கள் கேட்குறேன், இப்படி எல்லாமே ஒன்று ஒன்றா 3.5 வருஷம் 4 வருஷமாக நான் வந்து அலசி ஆராய்ஞ்சி எடுத்த விஷயத்தை தான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு முழு முழு காரணம் என் தாய் முத்தாரம்மன் ஒருவளே. அப்போது எந்த நட்சத்திரப்படி நான் வந்து ராசிப்படி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கேட்ட நட்சத்திரம் வந்து என்னோட நட்சத்திரம். இது ராசி விழுந்திருக்கிறது. ஆனால் விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் தான். ஆனால் லக்கணம் விழுந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா அனுசம். அப்போ அனுசம் அப்படி இல்லை. இப்போ பாருங்கள், ராசிப்படி எடுத்தோம் அப்படின்னாச்சுன்னா ரெண்டாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் அப்படின்னா எனக்கு கொய்யாப்பழம். கொய்யாப்பழம் ஒரு நாள் சாப்பிடும்போது நல்லா இருக்குது. ஆனால் லக்கணப்படி பார்த்தா பிரச்சனையாக வருது. ஒரு நாள் வந்து லக்கணப்படி வந்து ஒரு விஷயத்தை செய்யணும்னு சொல்லி கேட்ட நட்சத்திரத்துக்கு உண்டான உணவு சாப்பிடும்பொழுது நல்லா இருக்குது. ராசிப்படி அது வந்து உங்களுக்கு பிரச்சனையாக வருது. இதை எல்லாமே அலசி ஆராய்ஞ்சி தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது எல்லாமே என் அனுபவத்தில் நான் உணர்ந்தது. ஒவ்வொரு விஷயத்தையும் நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறேன் அப்படின்னாச்சுன்னா ஒரு வரியில் கொடுத்துட்டு போயிடுறேன். அந்த ஒரு வரி விஷயத்தை நான் வந்து ஒரு நாள் செய்கிறேன்னாச்சுன்னா அன்னைக்கு பொழுதுக்கு எனக்கு என்ன பிரச்சனை வந்தால் நான் தாங்கி தான் ஆகணும். இது எல்லாமே அனுபவத்தில் உணர்ந்த விஷயந்தான். அனுபவத்தில் உணர்ந்து நான் எடுத்துக்கிட்டது என் தாய் முத்தாரம்மன் எனக்கு உணர்த்திய விஷயத்தை தான் உங்களுக்கு வந்து நான் இப்போ பரிகாரமாக நான் பழங்களாக தருகிறேன். அப்போது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரமா கணக்கு பண்ணி பாருங்கள். ஒரு நாள் சூப்பராக இருக்குது அப்படி விட்டுருங்க. அடுத்த நாள் லக்கண புள்ளி கணக்கு பண்ணி பாருங்கள், அது வந்து நார்மலாக இருக்குது. லக்கணத்தை ஓரம் கட்டிடுங்க, ராசிப்படி மட்டும் கணக்கு பாருங்கள். ரெண்டுமே நல்லா தான் போகுது, ரெண்டுமே எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக எடுக்கும்போது என்ன ஆகுனா வருமானம் தங்கு தடை இல்லாமல் வரும். சரி, இப்போ வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இரண்டாவது நட்சத்திரத்துக்கு உண்டான உணவு என்னன்னு கேட்டிங்கன்னா நெல்லிக்காய், பரணி. அப்போ நெல்லிக்காய் நீங்கள் அதிகமாக சேர்க்கும் பொழுது அது ஜூஸாகவோ சாப்பாடுக்கு உணவாகவோ நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து உணவாக நீங்கள் எடுக்கும்போது தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வருமானம் அப்படிங்கிறது ஒரு சீராக வந்துக்கிட்டே இருக்கும், தடையே இருக்காது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்துக்கு எந்த உணவு உங்களுக்கு தனவரவை கொண்டு வரும்னு கேட்டிங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம். அதுக்கு உண்டான உணவு என்னென்னு கேட்டிங்கன்னா வாழைப்பழம், பேரிச்சம்பழம், அத்திப்பழம். அப்போ அத்திப்பழம் சாப்பிட்றது, வாழைப்பழம் சாப்பிட்றது, பேரிச்சம்பழம் சாப்பிட்றது, இது எல்லாமே உங்களுக்கு யோகம். இந்த மூணு உணவுகளை நீங்கள் வாழ்க்கையில் வந்து தினசரி எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழம் அப்படிங்கிறது டெய்லி காலையில் ஒரு வெளியே போகிறோம், ரெண்டு பேரிச்சம்பழம் எடுத்து வாயில போட்டு போகிறது, சரிங்களா? வாழைப்பழம் அப்படியே டெய்லி போகும், டெய்லி கடையில் ஒரு மளிகையிலேருந்து ஜாமான் வாங்கிட்டு இருக்கோம், ரெண்டு பழத்தை வாங்கி சாப்பிட்றது, இப்படி நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கலாம். தினசரி உணவாக நீங்கள் பயன்படுத்தும் போது வருமானம் குறைவே இருக்காது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம் என்னென்னு கேட்டிங்கன்னா ரோஹிணி. ரோஹிணியோட உணவு என்னென்னு கேட்டிங்க, பழங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நாவல் பழம். அப்போ நாவல் பழம் அப்படிங்கிறது உங்களுக்கு சீசன் வரும் காலங்களில் மட்டும்தான் கிடைக்கும். சீசன் வரும் காலங்களில் வந்து அந்த பழத்தை வந்து நீங்கள் வீட்டில் ஸ்டாக் வாங்கி வச்சு தினசரி ரெண்டு ரெண்டு சாப்பிட்டுக்குங்க, ரெகுலராக சாப்பிட்டுக்குங்க.
இதை நீங்கள் நாவல் பழத்தை வந்து நீங்கள் அதிகமாக எடுக்கலாம். இது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் வருமானத்தை வந்து உங்களுக்கு நிரந்தரமாக கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். முடிஞ்சால் நாவல் மரம் வந்து உங்கள் தோட்டத்துலையோ காட்டிலையோ ஒன்று வாங்கி வளர்த்து வச்சிங்க அப்படின்னாச்சுன்னா அந்த நிழலில் நிற்கிறது, இப்படி எல்லாமே எடுத்துக்கலாம். இப்போ பழங்களை மட்டுமே சொல்லிட்டு வரேன், சரிங்களா? அடுத்து வந்து ரோகிணி நட்சத்திரம். ரோகிணிக்கு இரண்டாவது நட்சத்திரம் எதுன்னு கேட்டிங்கன்னா மிருகசீரிடம். மிருகசீர நட்சத்திரத்துக்கு உணவு என்னென்னு கேட்டால் தேங்காய், இளநீர், தேங்காய் பால். அப்போ தேங்காய் நீங்கள் தேங்காய் வந்து தேங்காய் மிட்டாய் சாப்பிட்டுக்கலாம். தேங்காய் வந்து என்னென்ன உணவு செய்ய முடியுமோ செஞ்சுக்கலாம். தேங்காய் பால், இளநீ, தினசரி ஒரு இளநீ குடிங்க. அதுவே உங்களுக்கு தினசரி வருமானத்தை கொடுத்துட்டே இருக்கும். 30 ரூபா கொடுத்து 40 ரூபா கொடுத்து ஒரு இளநீ வாங்கி குடிக்கிறோம். அந்த இளநீ குடிச்சதுக்கப்புறம் ஒரு 500 ரூபா வருமானம் வந்தால் யோகம் தானே. இப்படி கணக்கெடுத்து செஞ்சுக்கிட்டே இருங்க, சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மிருகசீர நட்சத்திரம். இதுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா திருவாதிரை. மாதுளம்பழம், வாழைப்பழம், செவ்வாழைப்பழம். மாதுளம்பழம், வாழைப்பழம், செவ்வாழைப்பழம். அப்போ இதை வந்து நீங்கள் ரெகுலராக நீங்கள் ஒரு உணவாக எடுத்துக்கலாம். ஜூஸாக கூட இப்போ யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? நீங்கள் எப்படி எப்படி உங்களால் யூஸ் பண்ண முடியுமோ அந்த பழங்களை அதை நீங்கள் தினசரி உணவாக எடுத்துக்கொள்ளுங்கள், நல்ல வருமானம் இருக்கும். அடுத்து வந்து திருவாதிரை. திருவாதிரைக்கு இரண்டாவது நட்சத்திரத்துக்கு உண்டான உணவு என்னென்னு கேட்டிங்கன்னா கரும்புச்சாறு. கரும்புச்சாறு இன்றைக்கி எங்கே போனாலும் நீங்கள் குடிக்கலாம், சரிங்களா? கரும்புச்சாறு எங்கே போனாலும் குடிக்கலாம். அந்த கரும்புச்சாறு வந்து எங்கெங்கே போகிறீங்களோ அந்த இடங்களில் கரும்புச்சாறு இருக்குதா, டெய்லி ஒரு கரும்புச்சாறு குடிங்க. உடலில் உள்ள சூட்டையும் குறைக்கும், வருமானத்தையும் கொடுக்கும். நான் கொடுக்குற பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தேக ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும், வருமானமும் வரும். அதுக்கு தகுந்த நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு தனவரவு கொடுக்கறதுக்கு உண்டான பழங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்பிள் பழம், விளாம்பழம். அப்போ விளாம்பழம் ஜூஸ் குடிக்கிறது, ஆப்பிள் ஜூஸ் குடிக்கிறது. ஆப்பிள் வந்து நீங்கள் எப்போ வேணாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா ஆப்பிள் வந்து நிரந்தரமாக சீசன் இல்லாமல் எங்கே இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து கடைக்கு இந்த பழக்கடைகள் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் பழம் இருந்துட்டு தான் இருக்கும். அப்போ ஆப்பிள் பழம் நிரந்தரமாக உங்கள் வீட்டில் வாங்கி வச்சு அதை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்பொழுது வருமானம் அப்படிங்கிறது குறைவில்லாமல் வந்து கொண்டே இருக்கும். அடுத்து பூசம் நட்சத்திரம். பூசம் நட்சத்திரத்திற்கு என்ன பழங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பழங்கள் இல்லை, கீரை வகைகள். கீரை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, முருங்கை மரத்தில் உள்ள அனைத்து வகையான உணவுகளும், சரிங்களா? அடுத்து கீரை வகைகள். இது என்னென்ன கீரை இருக்கோ, மணத்தக்காளி கீரை இருந்து பொன்னாங்கண்ணி கீரை, தண்டங்கீரை, என்ன கீரைன்னு சொல்கிறோம்ல, எல்லா கீரையும் நீங்கள் உணவாக நீங்கள் டெய்லி வேணாலும் எடுத்துக்கலாம். முருங்கை மரம் தான் நீங்கள் வீட்டுக்கு வீடு வீட்டுக்கு முன்னால் வச்சுருக்கீங்களே, அந்த முருங்கை மரத்துலேருந்து 2 இலையை நீங்கள் பிடுங்கி போட்டு ஒரு சாம்பாரில் போடுறது, அல்லது அதையே ஜூஸ் வச்சு அதையே வந்து வேக வச்சு சூப் வச்சு குடிக்கிறது, இப்படி நீங்கள் எதுக்கு வேணாலும் பயன்படுத்திக்கிங்க. உணவாக நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுடைய உணவில் வந்து தினசரி ஒரு துண்டு அளவில் வந்து ஒரு முருங்கைக்காய் துண்டு இருந்தால் கூட அது உங்களுக்கு வருமானத்தை குறைவில்லாமல் கொடுக்கும். அடுத்து ஆயிலியம் நட்சத்திரம். ஆயிலிய நட்சத்திரம். ஆயிலிய நட்சத்திரத்துக்கு உண்டான பழம் என்னென்னு கேட்டிங்கன்னா மாங்காய், மாம்பழம், நீர்பூசணி, தர்பூசணி.
நீர்ப்பூசணி அப்படிங்கிறது திஷ்டிக்கு சுற்றுறோம் பார்த்தீங்களா வீட்டில், அதுவும் நீர்ப்பூசணி. அதை கூட நீங்கள் வந்து சாம்பாருக்கு எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தர்பூசணி அப்படிங்கிறது சீசனில் கிடைக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுங்க. கிடைக்கிற காலங்களில் உடம்பும் சூட்டை தணிக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மாங்காய், மாம்பழம். அப்போ மாம்பழம் சாப்பிட்றது மிகப்பெரிய யோகம். டெய்லி வாய்ப்பு கிடைச்சாச்சுன்னா மாம்பழம் சீசனில் மாம்பழம் வாங்கி சாப்பிடுங்க. சீசன் இல்லையா ஒரு மாதம் வாங்கி சாப்பிடுங்க. இப்படி சரி, மாங்காய் ஊறுகாக உணவாக எடுத்துக்கொள்ளுங்கள். வருமானம் அப்படிங்கிறது குறைவில்லாமல் வந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரம் என்று சம்பந்தப்பட்ட உணவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எலுமிச்சம்பழம் ஜூஸ். அப்போ எலுமிச்சம்பழத்தை ஊறுகாவாக பயன்படுத்துங்க. எலுமிச்சம்பழத்தை இறைவனுக்கு மாலை கட்டி போடுங்க. எலுமிச்சம்பழம் மரத்தை வச்சு தண்ணி ஊற்றுங்க. இப்படி எதெல்லாம் எடுத்துக்கலாம். எலுமிச்சம்பழம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தில் வந்து உங்களால் என்ன டிசைனில் உங்களுக்கு அதை உணவாக நீங்கள் பயன்படுத்த முடியுமோ அதை நீங்கள் பயன்படுத்திடலாம். தினசரி எலுமிச்சம்பழம் ஜூஸ் குடிக்கிறது, இப்படி நீங்கள் எதை வேணாலும் பயன்படுத்திக்கிங்க. உங்களுக்கு வந்து வருமானம் அப்படிங்கிறது குறைவு இருக்காது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரத்திற்கு என்ன உணவு இரண்டாவது உணவாக வருதுன்னு கேட்டிங்கன்னா மாதுளம்பழம். மாதுளம்பழம் ஜூஸ் நீங்கள் சாப்பிட்றது உங்களுக்கு வருமானத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். ஒரு நாளும் குறை இருக்காது. வருமானம் அப்படிங்கிறது ஒரு நிலையான வருமானத்தை கொண்டு கரெக்டாக கொண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம், ஆரஞ்சு பழம். உத்திரம் நட்சத்திரத்திற்கு ஆரஞ்சு பழம் உணவாக எடுத்துக்கொள்ளுங்கள், பழங்களாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு இடத்துக்கு போகிறோம், ஆரஞ்சு பழம் ஜூஸ் குடிக்கிறாங்க, ஜூஸ் இருக்குது வாங்கி சாப்பிடுங்க. ஆரஞ்சு பழம் சம்மந்தப்பட்ட ஜூஸாக தான் சாப்பிடணுமா, ஏன் பிச்சு சாப்பிடக்கூடாதான்னு கேட்கக்கூடாது. அது வந்து உங்களுக்கு உண்டான பழம். நீங்கள் எப்படி சாப்பிட்டாலும் வருமானம் வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஸ்தம் நட்சத்திரம், பப்பாளி பழம், சாத்துக்குடி. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பப்பாளி பழம் சாப்பிடுவதும் சாத்துக்குடி எப்போ வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். பப்பாளி பழம் சொல்ல வேண்டியதில்லை, வீட்டுக்கு வீடு கொல்லப்புறத்தில் வச்சுருப்பாங்க. பப்பாளி பழம் இருக்குதா வாங்கி நீங்கள் சாப்பிட்டே இருங்க, வருமானத்தை குறைவில்லாமல் கொடுக்கும். அடுத்து சித்திரை நட்சத்திரம், உலர் திராட்சை, தேன், நிலக்கடலை. உலர் திராட்சை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திராட்சை பழத்தில் வந்து நீங்கள் கணக்கெடுக்க வேண்டாம் அந்த விஷயத்தை. பாயசத்துக்கு போடுறதுக்காக நீங்கள் எடுக்கிறீங்களா திராட்சை பழம், முந்திரி பழம் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த முந்திரி பழம் தான் அந்த ஐட்டம். அதை வந்து நீங்கள் ரெகுலராக நீங்கள் ஒரு 100 கிராம் வாங்கி வச்சு காலையில் நீங்கள் வெளியே போகும்போது 2 இடத்துல அப்படி வாயில போட்டு வந்துட்டு போனீங்கன்னா பழம் சாப்பிட்ட மாதிரி ஆச்சு, வருமானம் வந்த மாதிரி ஆச்சு. தேன், நிலக்கடலை. தேன் ஒரு அரை லிட்டர் தேன் வாங்கி வச்சுக்கோங்க. டெய்லி காலை தூங்கி இருந்துச்சுன்னா பல்லு பேஸ்ட்டுலாம் போட்டு அப்படி எடுத்து நாக்கில் ஒரு கொஞ்சம் தேன் நக்கிட்டு போனீங்க அப்படின்னாச்சுன்னா நல்ல வருமானம். நிலக்கடலை மிக சிறப்பு. அப்போ நிலக்கடலை, தேன், பப்பாளி பழம், இது எல்லாமே, சாரி உலர் திராட்சை, தேன், இது எல்லாமே நீங்கள் உணவாக நீங்கள் ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ 3 பொருள் சொல்லியிருக்கிறேன், ஒரே நாளில் 3 சாப்பிடலாமான்னு கேட்கக்கூடாது. உங்களுக்கு எது வாய்ப்பு இருக்கோ அதை பயன்படுத்திக்கோங்க. மூணையும் சாப்பிட முடியுமா? சாப்பிடுங்க, அது உங்கள் இஷ்டம் தானே, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்திற்கு என்ன உணவு அப்படின்னு கேட்டிங்கன்னா சப்போட்டா பழம், அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விளாம்பழம். அப்போ சப்போட்டா பழம் கிடைக்கிற காலங்களில் சப்போட்டா பழம் சாப்பிடுங்க, விளாம்பழம் கிடைக்கிற காலங்களில் விளாம்பழம் சாப்பிடுங்க. அதை உணவாக பயன்படுத்துறதுல வந்து நீங்கள் ஜூஸ் வேணாலும் எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஜூஸ் போட்டாலும் சரி, அதை பச்சையாக கடிச்சு சாப்பிட்டாலும் சரி, உங்களால் எப்படி அதை உணவாக எடுக்க முடியுமோ அதை அந்த பழங்களை எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருங்க, மிகப்பெரிய யோகம். அடுத்து வந்து விசாகம் நட்சத்திரம். விசாகம் நட்சத்திரத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா நொங்கு, பனைமர உணவு.
அப்போ பதநீர் கிடைக்கிது வாங்கி சாப்பிடுங்க, நொங்கு கிடைக்கிது வாங்கி சாப்பிடுங்க. சரி, எதுவுமே கிடைக்கலையாப்பா, பனங்கருப்பட்டி 1 கிலோ வாங்கி வச்சு டெய்லி காப்பி போட்டு குடிங்க, அதே வருமானம் தான். பனைமரம் ஓலை இருக்குல்ல, அதில் வந்து விசிறி வச்சு நீங்கள் விசிறினாலே அது யோகம் தான் உங்களுக்கு. பனங்கிழங்கு சாப்பிட்றது, பனை மரத்தில் வர்ற அனைத்து வகையான உணவுகள் உங்களுக்கு வருமானத்தை மட்டுமே கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். பனங்கற்கண்டு வாங்கி வச்சு பாலில் கலந்து குடிக்கிறது, சளி உடம்புல இருக்கிற சளி சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீக்கிருமா? இப்படி அது மருந்தாகவும் செயல்படும், வருமானமாகவும் செயல்படும், உணவாகவும் செயல்படும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனுசம் நட்சத்திரம். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீரை வகைகள், அதில் வந்து கீரை வகைகள் செரிப்பழம். கீரை வகைகள் என்னென்ன கீரை இருக்கோ நீ சாப்பிட்டுக்கலாம். என்னென்ன கீரை வகைகள் இருக்கோ அதை பூரா உணவாக எடுத்துக்கோங்க. செரிப்பழம் கிடைக்கிற காலங்களில் செரிப்பழம் சாப்பிடுங்க. இது வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கொய்யா பழம் உங்களுக்கு யோகம். கொய்யா பழம், கொய்யாக்காய் இது உங்களுக்கு எங்கே எங்கே கிடைச்சாலும் சரி, இதுதான் டவுனுக்கு. இப்போ நீங்கள் ஒரு ஊருக்கு போகிறீங்க, பஸ் ஸ்டாண்டில் போனீங்கன்னா கொய்யா பழம் 5 10 5 ஒரு 5 பழத்தை வச்சுட்டு 50 ரூபா 50 ரூபா வாங்குங்க. அது உங்களுக்கு வருமானத்துக்கு உண்டான பொருள். அந்த வருமானம் உங்களுக்கு தேடி வருதுன்னு அர்த்தம். நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் போய் உட்காந்துருக்கிறீங்க, பஸ்ஸில் உட்காந்துருக்கீங்க, வியாபாரிகளை கொண்டு வந்து இப்போ வாங்கிக்கோமா, 5 பழம் 50 ரூபாமா, 5 பழம் 50 ரூபான்னு உங்களுக்கு கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா இறைவன் பிரபஞ்சத்தை அனுப்புகிறான் உங்களுக்கு. டேய் வருமானத்தை கொண்டு அந்த அம்மாட்ட கொண்டு நீட்டுறா, அந்த அம்மா வாங்குவாங்கன்ட்டு. நம்ம என்ன பண்ணுவோம், வேண்டாம்னு தட்டி கழிப்போம். தட்டி கழிக்காமல் கேட்டையில் பிறந்தவங்க இந்த கொய்யா பழத்தை கிடைக்கிற காலங்களை வாங்கி சாப்பிட்டுட்டே இருங்க, வருமானம் வந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூலம் நட்சத்திரம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து காளான் சம்பந்தப்பட்ட உணவு வகைகள், வெள்ளரி பழம், வெள்ளரிக்காய். காளான் அப்படிங்கிறது எப்படி எடுக்கிறது? காளானில் வந்து ஒரு பிரியாணி செய்கிறீங்க, காளானை யூஸ் பண்ணுங்கள். காளானை வந்து நீங்கள் எப்படினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். காளான் சம்பந்தப்பட்ட உணவு வகைகள், காலிஃப்ளவர் சம்பந்தப்பட்ட பூக்கள். அடுத்து வந்து வெள்ளரிக்காய், வெள்ளரி பழம். வெள்ளரிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் டவுன் மதுரைக்கெல்லாம் பஸ் ஸ்டாண்ட்லாம் போனீங்கன்னா வெள்ளரிக்காயெல்லாம் கொண்டு வந்து அப்படியே ஓடி ஓடி வந்து கொண்டு வந்து வேகமாக வேகமாக வியாபாரி கேட்பாங்க. இதெல்லாம் நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க, இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய யோகம், வருமானத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூராடம் நட்சத்திரம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பலாப்பழம் உங்களுக்கு வருமானத்துக்கு உண்டான நட்சத்திரமாக வருது, பழமாக வருது. பலாப்பழம் கிடைக்கிற காலங்களில் பலாப்பழம் வாங்கி சாப்பிடுங்க. பலாப்பழம் வாங்கி சாப்பிட்டாச்சு, அது மட்டும்தான் சாப்பிடலாமான்னு கேட்கக்கூடாது. பலா கொட்டை இருக்குதுல்ல, அதை வாங்கி வீட்டில் காய போட்டு வச்சு அதை வறுத்து சாப்பிட்றது, சுட்டு சாப்பிட்றது, அதை வந்து ஒரு கார குழம்பு வைக்கும்போது அதை கட் பண்ணி உள்ளே போடுறது, இது எல்லாமே உங்களுக்கு வருமானத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். பூராடத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பலாப்பழம் என்று சொல்லக்கூடிய ஒரு உணவு நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கோங்க. வருமானம் அப்படிங்கிறது ஒரு நாளும் குறை இருக்காது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு இரண்டாம் நட்சத்திரம் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து திருவோணம். திருவோணத்துக்கு உண்டான உணவுகள் என்னென்னு கேட்டிங்கன்னா, பழங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா சீத்தாப்பழம் நீங்கள் வந்து அதிகமாக சாப்பிடலாம். சீத்தாப்பழம் சாப்பிட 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 உங்களுக்கு வந்து வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும்.
சீத்தாப்பழம் மட்டும் சாப்பிட்டா போதுமா? பழ வகையில் சீத்தாப்பழம் சாப்பிட்டுக்குங்க. வெத்தலை பாக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து உங்கள் கூடவே வச்சுக்கோங்க. சில பேர் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வெத்தலையும் ஒரு பாக்கையும் மடித்து பாக்கையில் வச்சுக்க நான் பார்த்துருக்கிறேன். என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு வெத்தலை ஒரு பாக்கு ரெண்டையும் மடித்து அப்படி பாக்கையில் வச்சுட்டு போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வருமானத்துக்கு உண்டான அந்த பொருளை இவங்க கூடவே கொண்டு போகிறாங்க. அப்போ இதனால் என்ன ஆகுது, வருமானம் தடையில்லாமல் வந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து திருவோணம் நட்சத்திரம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தக்காளி பழம், ஆப்பிள் பழம், தக்காளி பழம் ஜூஸு, தக்காளி சாதம், தக்காளியில் வந்து என்ன என்ன செய்ய முடியுமோ, தக்காளி ஜாம்லேருந்து எடுத்துக்கோங்க, தக்காளி ஜூஸு, தக்காளி சட்னி, என்ன என்ன முடியுமோ அதை ரெகுலராக உணவாக எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா வருமானம் தடை இருக்காது. அடுத்து ஆப்பிள் பழம், ஆப்பிள் பழம் ஜூஸு, அது ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உணவுகளை பழங்களை நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அவிட்டம் நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து திராட்சை பழம் உங்களுக்கு வந்து யோகம், அதாவது வருமானத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அவிட்டம் செவ்வாய் நட்சத்திரம், திராட்சை பழம் ராகு நட்சத்திரம். நீங்கள் ரெண்டு இந்த உடனே நீங்கள் கேட்கக்கூடாது, ராகு நட்சத்திரத்திற்கு நம்ம செட் ஆகுமா, அந்த கான்செப்ட் உள்ள வரவே கூடாது. அவிட்டத்தில் பிறந்திருக்கிறீங்க, திராட்சை பழம் சாப்பிட்டுட்டே இருங்க. திராட்சை பழத்தை ஜூஸாக சாப்பிட்றதா, அவட பச்சை திராட்சை கருப்பு திராட்சை எனக்கு ஒரு கேள்வி வரும். திராட்சை பழம் அப்படின்னாலும் எல்லாமே ஒன்று தான். அப்போது திராட்சை பழத்தை நீங்கள் அதிகமாக நீங்கள் சாப்பிட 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 ஒரு ஜூஸாக குடிக்க குடிக்க வருமானம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். இதை தினசரி சாப்பிட முடியாதுல்ல சில பேருக்கு. வாரத்தில் ஒரு நாளாவது அந்த உணவாக நீங்கள் உட்கொண்டு அந்த பழங்களை அந்த உணவாக உட்கொண்டுட்டே வாங்க. இதுதான் உங்களுக்கு வந்து வருமானத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சதயம் நட்சத்திரம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து மாம்பழம், மாம்பழ ஜூஸ் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. பழமாக இருக்க வேண்டும், காய் வேண்டாம் அந்த இடத்துல. சரிங்களா? அப்போது சதயத்தில் பிறந்திருக்கிறோம், நம்மளுக்கு வருமானத்தை கொடுக்கறதுக்கு உண்டான நட்சத்திரம் இரண்டாம் நட்சத்திரம் பூரட்டாதி. பூரட்டாதிக்கு உண்டான பழங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மாம்பழம். மாம்பழத்தை வந்து நீங்கள் உணவாக உட்கொள்வது உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். அப்புறம் மாம்பழம் சார்ந்த விஷயத்தை நீங்கள் எப்படினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மாங்காயை ஊறுகாய் போடுறது, சரிங்களா? மாமரத்தடியில் போய் நிற்கிறது, மாந்தலையை வீட்டில் வாசலில் கட்டி தோரணம் கட்டி போடுறது, இப்படி இதெல்லாம் எடுத்துக்கலாம். இது பழம் சார்ந்த விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு வரேன். மாங்காய் கிடைக்கல, மாம்பழம் கிடைக்கலன்னா மாம்பழம் ஜூஸ் வாங்கி குடிங்க. அது மாசாக தான் குடிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. மாம்பழம் ஜூஸ் என்னென்ன கம்மியில் போட்டிருந்தாலும் சரி அதை பூரா வாங்கி குடிக்கலாம். ஆனால் ஒரிஜினலாக வாங்கி குடிங்க. டூப்ளிகேட்டில் நீங்கள் வாங்கி குடிக்கும்போது அது வேலை செய்யாது. ஒரிஜினலாக இருக்கணும் எல்லாமே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி. இந்த நட்சத்திரத்துக்கு என்ன உணவு உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா அன்னாச்சி பழம். அன்னாச்சி பழம் கிடைச்சிதுன்னா நீ வாங்கி சாப்பிடலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பழம் வந்து பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் போனால் நிறைய கிடைக்கும். மார்க்கெட்டில் போய் ஒரு 4 பழத்தை வாங்கி வீட்டில் போடுங்க. ஒரு நாளைக்கு ஒவ்வொரு சீப்பாக துண்டு துண்டாக வெட்டி துண்டாக வெட்டி சாப்பிட்டுட்டே இருங்க. நிரந்தரமான ஒரு வருமானம் கண்டிப்பாக வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இழந்த பழம், இழந்த ஜாம், பேரிச்சம்பழம். ஒரு மளிகையில் போய் நிற்கிறோம், இழந்த பழம், இழந்த வடை போட்டு பார்த்துருக்கீங்களா? சின்ன குழந்தைல வாங்கி வாங்கி நாங்கள் சாப்பிட்ருக்கோம். இழந்த பழம் அதை எடுத்து நீ சாப்பிடுங்க.
அல்லது இழந்த வடை, இழந்த பழம், இதெல்லாம் நீங்கள் உங்கள் கூட இழந்த பழம் மளிகையில் இருக்கும், இழந்த பழம் பழக்கடையில் இருக்கும். அதை வாங்கி வச்சு ஃப்ரிட்ஜில் தூக்கி போட்டு வச்சுட்டு அப்படி ரெண்டு ரெண்டாக டெய்லி சாப்பிட்டீங்கன்னா வருமானம் தடை இருக்காது. அடுத்து பேரிச்சம்பழம், அது ரெகுலராக எடுக்கலாம். ஆல்ரெடி இரும்பு சத்து உள்ள பொருள் தான் பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்தை நீங்கள் உணவாக, நீங்கள் டெய்லி உணவாக எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம். ரேவதியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி பழம், முந்திரி பருப்பு, சரிங்களா? முந்திரி பழம், முந்திரி பருப்பு நீங்கள் உணவாக நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். முந்திரி பழம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நம்ம காடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி போட்டு முந்திரி கொட்டை வருதுல்ல, முந்திரி பருப்பு, அதுவும் முந்திரி பழம் தான், அதையும் எடுத்துக்கலாம். முந்திரி பழம் ப்ளஸ் முந்திரி பருப்பு, அதை முந்திரி பருப்பை வந்து நீங்கள் ஒரு 50 கிராம் வாங்கி வச்சு அதை டெய்லி 2 பழம் ரெண்டு ரெண்டு முந்திரி பருப்பு சாப்பிட்றது. முந்திரி பருப்பை நீங்கள் வந்து சாப்பிட்ற எந்த உணவாக இருந்தாலும் சரி, ஏன் ஒரு கேசரி செய்கிறீங்க, முந்திரி பழம் ஒரு முந்திரி பருப்பு அதிகமாக போடுங்க. ஒரு பொங்கல் வைக்கிறீங்க, முந்திரி அதிகமாக போடுங்க. ஒரு பிரியாணி செய்கிறீங்க, அதுலேயும் முந்திரி பருப்பு போடலாமா? போடுங்க, ஏன் போடக்கூடாது? நம்மளுக்கு உண்டான உணவு, உணவுக்கு உண்டான பொருள், ராசிக்கு உண்டான பொருள், யோகமான பொருள், அது எதில் போட்டு சாப்பிட்டா என்ன? நீங்கள் சாப்பிட்ற உணவுகளை முந்திரி பருப்பு சேர்த்துக்கிட்டே இருங்க, அவ்வளோதான். வருமானம் அப்படிங்கிறது நிலையாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ 27 நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இந்த இந்த உணவுகளை, இந்த இந்த பழங்களை நீங்கள் அடிக்கடி எடுக்கணும். எடுத்துக்கிட்டே இருங்க. காசு நிறைய இருந்ததுன்னா ரெகுலராக எடுங்க. தட்டுப்பாடாக இருக்குது, கொஞ்சம் பத்தும் பத்தாமல் தான் இருக்குது, வாரத்தில் ஒரு நாளாவது எடுத்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு தேவையானது, உங்களுக்கு வருமானத்துக்கு உண்டான பொருளை வந்து நீங்கள் அதிகமாக தேடும் பொழுது, ஏன் இதை சொல்கிறேன்னாச்சுன்னா, நீங்கள் தேடி அந்த பொருளை வாங்க போகும்போது அந்த உணவு சார்ந்த விஷயம் உங்களுக்கு யோகமாக இருக்கும்போது நம்மளை தானே இவன் தேடுறான், நம்ம அவங்ககிட்டே போய் உட்காந்துட்டானேன்னு சொல்லி அந்த வருமானம் அப்படிங்கிறது உங்கள் கூடவே வந்துடும். எப்போவுமே வந்து நம்ம தேடும்போது கண்டிப்பாக கிடைக்கும். என்ன விஷயமும் தேடணுமோ அது. நல்லவைகளை தேடினால் நல்லவைகள் தேடி வரும், கெட்டவைகள் தேடினால் கெட்டவைகள் தேடி வரும். அப்போ நல்ல உணவுப் பொருட்களுக்கு வந்து இந்த உணவுகளை நீங்கள் அடிக்கடி உணவாக நீங்கள் உட்கொள்ளும் பொழுது வருமானம் அப்படிங்கிறதுல உங்களுக்கு வந்து ஒரு நாளும் குறைவு இருக்காது. வருமானம் ஒரு சீராக வந்துக்கிட்டே இருக்கும். வருமானம் ஒரே சீராக வரும்போது குடும்பத்தில் நிம்மதி, சண்டை சச்சரவு எதுவுமே உங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து எதுவும் சண்டை சச்சரவு இல்லாமல் குடும்பம் அமைதியாக போயிட்டே இருக்கும். ஏன்னா இன்றைக்கி காசு பணம் தான் ஒரு குடும்பத்தில் வந்து நிம்மதியை குலைக்கிறது, ஒரு கணவன் மனைவியிடையே பிரச்சனையை உருவாக்குது, ரோட்டில் நம்ம அசிங்க அவமானப்படுத்த எல்லாமே இந்த காசு பணம் தான். இதுக்கு தேவை முதல்ல வருமானம். அந்த வருமானத்துக்கு உண்டான இந்த பழங்களை வந்து நீங்கள் அடிக்கடி சாப்பிட்டு வந்துக்கிட்டே இருங்க. நல்லா இருக்கும் உங்கள் வாழ்க்கையில், ஒரு நாளும் குறைவு இருக்காது. வருமானத்துக்கும் குறைவு இல்லாமல் நீங்கள் யார்ட்டையும் கை நீட்டி கடன் வாங்குற சூழ்நிலை உருவாகாது. எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.